வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இந்த தேர்தல் கமிஷன் மீது rahul gandhi வைத்த அலிகேஷன்ஸ் பத்தியும் அதற்கான தேர்தல் கமிஷனுடைய ரெஸ்பான்ஸ் பத்தியும் பாஜக எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கறத பத்தியும் ரொம்ப டீட்டெயில்டா நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்கள் சன் நியூஸ்க்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப தாட் ப்ரொவோக்கிங்கா இருக்கு. அதைத்தான் இந்த காணொலியில உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். rahul gandhi பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல பல விஷயங்கள்ல முன்கூட்டியே நாட்டு மக்களை வந்து அவர் வார்ன் பண்ணிருக்கிறாரு. அந்த டிமானிட்டைசேஷன்ல ஆரம்பிச்சு தேர்தல் பத்திரங்கள் வரைக்கும், இப்ப நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரைக்கும் பல நேரங்கள்ல rahul gandhi இந்த விமர்சனங்களை வைக்கும் பொழுது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்களும் bjp ஈகோ சிஸ்டமும் சரி அவரை வந்து பப்பு பப்புன்னு சொல்லி சிறுமைப்படுத்துறதும் அலட்சியப்படுத்துறதையும் ஒரு போக்கா வச்சிருந்தாங்க. ஆனா காலப்போக்குல பாத்தீங்கன்னா rahul gandhi சொன்னதுதான் உண்மை அப்படிங்கிறது பல நேரங்கள்ல நிரூபணமாயிருக்கு. இந்த வாட்டியும் அவர் வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப குருட்டாம் போக்குல ஏதோ வாய் வார்த்தாலே வைக்கக்கூடிய அலிகேஷன்ஸ் இல்ல. ஆறு மாசமா ரொம்ப டிலிஜென்டா ஒரு முப்பது நாற்பது பேரை வேலைக்கு அமர்த்தி ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட்டை மட்டும் அவங்க ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ண விஷயங்களை தான் ஒரு மாபெரும் பிரஸ் மீட்ல வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. அதாவது மகாதேவபுரா அப்படிங்கிற ஒரு அசம்பிளி செக்மெண்ட், இது வந்து பெங்களூர் சென்ட்ரல் பார்லிமெண்டரி கான்ஸ்டிடியூன்சில இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட். இந்த அசம்பிளி செக்மெண்ட்ல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுக்கிறார். எவ்வளவு டூப்ளிகேட் ஓட்ஸ் இருக்கு, எவ்வளவு ஃபேக் அட்ரஸஸ், ஹவுஸ் நம்பர் ஜீரோன்னு போட்டிருக்கு, அப்பா பேர் பாத்தீங்கன்னா ஏபிசிடி இஎஃப்ஜின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி ஒரே வீட்டுல கிட்டத்தட்ட எண்பது வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இப்படி பல முறைகேடுகளை வந்து ஃபார்ம் சிக்ஸ வந்து மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறாங்க. பதினெட்டுல இருந்து இருபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ஃபார்ம் சிக்ஸ்க்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா எழுபது எண்பது வயது பாட்டிகள், தொண்ணூத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்படி மொத்தம் ஒரு லட்சத்துக்கும் மேல ஓட்ஸ் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல ஆட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஷாக்கிங்கான ஒரு அலிகேஷனை வந்து rahul gandhi வைக்கிறார். நியாயமா இப்படி ஒரு அலிகேஷன் வந்திருந்ததுன்னா election கமிஷன் எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கணும்? அப்படியா, இவ்வளவு முறைகேடுகள் இருந்திருக்கா, இதை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இதை தரவா நாங்க இன்வெஸ்டிகேட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா மாறாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய state election commission of India என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன இதே குற்றச்சாட்டுகளை அண்டர் ஓத் எங்களுக்கு ஒரு ஸ்வோன் அஃபிடவிட்டா நீங்க கொடுங்க, அப்படி கொடுக்க உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு மறுபடியும் rahul gandhiயை சார்ஜ் பண்றாங்க. ஆனா இதுல ஒரு வேடிக்கை பாருங்க, rahul gandhi சொன்னது பொய் அப்படின்னு rahul gandhiக்கு அனுப்புன லெட்டர்ல எந்த ஒரு இடத்துலயும் election commission of India mention பண்ணல. மாறாக இந்த பிரச்சனையை அப்படியே rahul gandhi மீது திருப்பி rahul gandhi என்னமோ வேணுமனே குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண முயற்சி பண்றாங்க. பிரகாஷ் ராஜ் இதெல்லாம் சுட்டி காட்டி என்ன சொல்றாருன்னா, the devil is in the details.
இன்னைக்கு வந்து ஒரு அலிகேஷன் வைக்கும் போது அதற்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ rahul gandhi ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாரு. ஒண்ணுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதை ஃபேக்ட் செக் வேற பண்ணிருக்காங்க. இந்தியா டுடே ஃபேக்ட் செக் பண்ணிருக்காங்க, ஆல்ட் நியூஸ் ஃபேக்ட் செக் பண்ணிருக்காங்க. ஃபேக்ட் செக் பண்ணும்பொழுது rahul gandhi சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை அப்படின்னு இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் மீறி election கமிஷன் ஆஃப் இந்தியா யாரை டிஃபெண்ட் பண்றதுக்காக, யாரை பாதுகாக்கிறதுக்காக rahul gandhi மீது பாயறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்ல, மோடியுடைய வெற்றியே இன்னைக்கு சந்தேகப்படக்கூடிய ஒரு வெற்றியாக மாறி இருக்கிறது. இப்படிதான் ஓட்ட திருடி இந்த சௌக்கிதார் ஜெயிச்சிருப்பாரா அப்படின்னு எனக்கு டவுட் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே சொல்றாரு. அதாவது நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட்ட அந்த வாரணாசி தொகுதியில பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல முதல் மூணு ரவுண்ட்ல அவர் ட்ரெயிலிங்ல இருந்தாரு, பின்னடைவு இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு election கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த வாரணாசி தொகுதியோடைய அந்த அடுத்தடுத்த ரவுண்டோடைய அப்டேட்ஸ் வந்து வெளியிடவே இல்லை. டோட்டலா சிஸ்டம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஹேங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பொதுமக்கள், எதிர்த்தரப்புகள், அப்போசிஷன் எல்லாம் தொடர்ந்து கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் மீண்டும் அது அப்டேட் ஆக ஆரம்பிக்குது. ஆனா அப்டேட் ஆகும்போது பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் லீட்ல இருக்கிறாரு. அப்ப இந்த கேள்விகள்லாம் நாம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மென்ஷன் பண்றாரு. பாஜக ராமர் கோவில் கட்டின அயோத்தியாலேயே தோத்து போயிருக்கிறாங்க அப்படின்னா வாரணாசியில மட்டும் ஒரு நேர்மையான முறையில் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் அப்படின்னு நேரடியா மோடியே சாடி இருக்கிறாரு. Caesar's wife is above suspicion அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப நியாயமா பாத்தீங்கன்னா விஸ்வகுரு மீது இது போன்ற சந்தேகத்துக்கே இடமில்லை, சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர் எங்களுடைய விஸ்வகுரு அப்படின்னு பாஜக நினைக்குதுன்னா பாஜக என்ன பண்ணிருக்கணும்? தேர்தல் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியா தான், இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷனா தான் செயல்படுது. உங்களுக்கு இந்த மாதிரி டவுட் இருக்குன்னா டேட்டாவை எடுத்து சப்மிட் பண்ணுங்க, வெரிஃபை பண்ணிடுவோம், செக் பண்ணிடுவோம், யாருக்கு என்ன பிரச்சனை, இது நேர்மையா நடந்த தேர்தல் தான், மோடியுடைய வெற்றி நியாயமான நேர்மையான வெற்றி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணோம்னா ரொம்ப சிம்பிள், டேட்டாவை எடுத்து வெளியிட வேண்டியது தானே. ஆனா அதை பாஜக பேச மாட்டேங்குது. மாறாக election கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன குரல்ல பேசுறாங்களோ அதே குரலை பாஜக பிரதிபலிக்குது. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்லணும்னா பாஜக என்ன சொல்லணும்னு நினைக்குதோ அதை தான் தேர்தல் கமிஷன் பிரதிபலிக்குது. இதை தான் ரொம்ப தெளிவாக அவர் சுட்டி காட்டுறாரு. அப்ப நெறியாளர் ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறாரு, உங்களுக்கு தேர்தல் கமிஷன் மீது சந்தேகமா இல்ல மோடி மீது சந்தேகமா? தேர்தல் கமிஷனை நோக்கி தானே rahul gandhi இவ்வளவு கேள்விகளை எழுப்பியிருக்காரு, இதற்கு மோடி பதில் சொல்லணும்னு ஏன் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்டோம்னா அதற்கும் ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. தேர்தல் கமிஷன் ஆஃப் இந்தியாவை செலக்ட் பண்ற இடத்திலேயே இன்னைக்கு பாஜக தானே இருக்கு. இசிஐல இருக்கக்கூடிய election கமிஷனர்ஸ் செலக்ட் பண்ற ப்ராசஸே இவங்க ஹேக் பண்ணிட்டாங்களே. இவ்வளவு நாள் இவங்க இவிஎம் மட்டும்தான் ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கவனம்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்கும்போது இவங்க நாங்க வந்து டெக்னாலஜியில ரொம்ப முன்னேறிட்டோம், இவிஎம் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, இவிஎம் ஹேக் பண்றதுக்கு பதிலா நேரடியா election கமிஷன் ஆஃப் இந்தியாவே ஹேக் பண்ணிடுவோம் அப்படிங்கிற முறையில தானே செயல்பட்டாங்க.
செலெக்ஷன் கமிட்டியில இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தூக்கி போட்டுட்டு மோடி கேபினெட்ல இருந்து ஒரு அமைச்சரை கொண்டு வந்து உட்கார வைக்கும் பொழுதே தெரியலையா election கமிஷனை முழுமையாக பாஜக கையில எடுத்துருச்சுன்னு? election கமிஷனோட பல்வேறு காலகட்டங்கள்ல அவங்களுடைய பல்வேறு நடவடிக்கையும் இதை நமக்கு ப்ரூவ் பண்ணிருக்கேன். சண்டிகர் மேயர் election ல வெளிப்படையாக முறைகேடு நடந்தது. சிசிடிவி கேமரா இருந்ததுனால அவங்களால அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியல. நேரடியாக வெட்ட வெளிச்சத்துல அவ்வளவு முறைகேடு நடந்தது. அப்போ ஆளும் கட்சியை காப்பாத்துறதுக்காக பாஜக செய்யக்கூடிய முறைகேடுகளை மறைப்பதற்காக எந்த அளவுக்கு election கமிஷன் ஆஃப் இந்தியா இறங்கி வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயத்தை தான் பிரகாஷ் ராஜ் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு சொல்றாரு. Allegations election commission of India மேல இருந்தாலும் இவங்களை அப்பாயிண்ட் பண்ணது மோடி அமித்ஷாவும் தானே, அப்ப அவங்க இதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? rahul gandhi சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சுட்டி காட்டுறாரு. ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி செக்மெண்ட்ல இவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்னா, இந்த மாதிரி நாடு பூரா ஒரு இருபத்தஞ்சு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சிஸ் அவங்க செலக்ட் பண்ணி இந்த மாதிரி முறைகேடுகள்ல ஈடுபட்டிருந்தாங்கன்னா இது எலெக்ஷனுடைய ரிசல்ட்டையே எவ்வளவு தெளிவா மாத்திருக்க கூடும். இருநூத்தி நாற்பதுலதான் அவங்க ஜெயிச்சாங்க. இதுலயே எத்தனை செக்மெண்ட்ல முறைகேடு பண்ணி இவங்க ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. ஒரு இருபத்தஞ்சு கான்ஸ்டிடியூன்சிஸ்ல இந்த மாதிரி முறைகேடு நடந்ததுன்னா அப்ப பாஜகவுடைய வெற்றி செல்லாது அப்படின்னு தானே அர்த்தம். இதெல்லாம் சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கு அவர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. மோடியோடைய பிஹேவியர் பேட்டர்னை பாருங்க, உங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் பூந்து திருடி இருக்காங்க, உங்க ஒவ்வொருத்தருடைய வாக்கு உரிமையில கை வச்சிருக்கிறாங்க. அந்த ஆணவத்துலதான் அவர் பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது பார்லிமெண்ட் ப்ரொசீடிங்ஸ பாருங்க, எதிர்கட்சி தலைவர்கள் அவ்வளவு சிறப்பாக பேசுறாங்க. ஆனா அதை கேட்கிற பொறுமை கூட நாட்டுடைய பிரதமருக்கு இல்ல. அவர் இஷ்டத்துக்கு வராரு, அவர் இஷ்டத்துக்கு போறாரு. எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு தைரியமோ திராணியோ அவருக்கு இல்ல. அதை பத்தி அவர் கவலையும் படல. நீ என்ன வேணா கேள்வி கேளு, எனக்கு இதா போச்சு, நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல அப்படிங்கிற ஒரு ஆணவ போக்கு தான் பிரதமர் கிட்ட தெரியுது. சரி, எதிர்கட்சி தலைவர்களுக்கு பதில் சொல்லல, சரி கோர்ட்டுக்கு பதில் சொல்வாருன்னா கோர்ட்டுக்கும் பதில் சொல்றது இல்ல. மாறாக சுப்ரீம் கோர்ட் பாத்தீங்கன்னா rahul gandhi மீது பாயறாங்க, ஒரு மாரல் ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிறாங்க. சைனாவை பத்தி அவர் பேசியிருக்கிறாரு, அவர் பேசின தரவுகள் உண்மை அப்படிங்கறத உலக அளவில் இருக்கக்கூடிய குளோபல் மீடியா போரம்ஸ் எல்லாம் ரிப்போர்ட் பண்றாங்க. ஆனா இப்படி நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறது ஒரு தேச துரோகம் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் rahul gandhi மீது மாரல் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றாங்க. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன ரைட் இருக்கு?
இன்னைக்கு எந்த ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கோங்க, இடி ஆகட்டும், ஐடி ஆகட்டும், சுப்ரீம் கோர்ட் ஆகட்டும், election கமிஷன் ஆஃப் இந்தியா ஆகட்டும், யாராவது அன்பயஸ்டா சுதந்திரமா செயல்படுறாங்களா அப்படின்னு பாருங்க. எல்லாருமே பாஜக பாக்கெட்குள்ள இருக்கக்கூடிய கைக்கூலிகளா, பாஜகவுடைய ஏவல் துறைகளா தானே செயல்பட்டு இருக்காங்க. மீடியாவை பத்தி சொல்லவே வேண்டாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நேத்துக்கு முன்னூறு எம்பிக்கள் வந்து தேர்தல் கமிஷன் ஆஃப் இந்தியால இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனர்களை மீட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக ஊர்வலமா போயிருக்கிறாங்க. அவங்கள போலீஸ் அடிச்சு அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துது. அப்போ நாட்டுல ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு படுகுழிய தோண்டி உள்ள போட்டு ஊத்தி மூடி புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கறத சொல்லிட்டு இதை ஏன் பண்றாங்க அப்படிங்கறதையும் ரொம்ப அழகா பஞ்சதந்திர கதைகளை சொல்லி அவர் விளக்குறாரு. முதல் கதை என்ன சொல்றாரு அப்படின்னா, மன்னராகிய மோடி எப்படி ஆபரேட் பண்றாரு அப்படிங்கிறதுக்கான கதை. ஒரு குளத்து பக்கத்துல ஏகப்பட்ட தவளை இருந்தான். அப்ப அங்க ஒரு பாம்பு வந்துதான். அந்த பாம்பு சொல்லிச்சான், ஐயோ நான் ரொம்ப நல்லவனா மாறிட்டேன்பா, என்ன நம்புங்க, நான் உங்கள் நண்பன், நான் வெஜிடேரியனா மாறிட்டேன், நான் உங்களோட ஒண்ணு சேர்ந்து ஒற்றுமையா வாழறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு தவளைகள் கிட்ட இந்த பாம்பு சொல்லிச்சான். ஆரம்பத்துல கொஞ்சம் சந்தேகப்பட்ட தவளைகள் காலப்போக்குல இந்த பாம்பை நம்பி இந்த பாம்போட உறவாட ஆரம்பிச்சுதான். இந்த பாம்பு அப்பப்போ இந்த தவளைகளுக்கு நல்ல நல்ல விஷயத்த காட்டுமா. இத பாருங்க, பாலத்தை ஓபன் பண்ணிட்டேன், அதை பாருங்க, வந்தே பாரத் விட்டுட்டேன், அங்க பாருங்க புல்லட் ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு அப்பப்போ இந்த தவளைகளுக்கு வெவ்வேறு சீனை போட்டுக்கிட்டு இருந்ததாம். அப்போ இந்த பாம்போடைய நண்பனான இன்னொரு பாம்பு இந்த பாம்பு கிட்ட கேட்டுச்சான், அடே என்னப்பா நீ அநியாயத்துக்கு நல்லவனா மாறிட்டியே, இந்த தவளைகள் எல்லாம் உன்னை நம்புதே அப்படின்னு கேட்டபோது அந்த பாம்பு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், இந்த தவளைகள் எல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள் தெரியுமா, அவங்களுடைய எண்ணிக்கையில ஒன்னொன்னா மிஸ் ஆகுது, ஒன்னொன்னா குறையுது அப்படிங்கிறது அதுங்களுக்கே தெரியாது, ஏன்னா அதுங்களோட கவனத்தை நான் திசை திருப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். இந்த நாட்டுல அதுதான் நடந்துட்டு இருக்கு. பல்வேறு வெத்து சீனை காமிச்சு, பல்வேறு பிஆர் ப்ரொமோஷன்ஸ காமிச்சு நம்ம கவனத்தை திசை திருப்பிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்படுகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் நம்மளுடைய ஓட்டு உரிமை. இன்னைக்கு அதுலயும் இந்த சங்கி கூட்டம் கைய வச்சிருச்சு. இந்த கதையோட அவர் நிறுத்திடல. எதிர்கட்சியிலையும் கூட்டணி கட்சியிலையும் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பாஜக கிட்ட போய் சிக்கி நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்களுக்கு உதவி பண்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறதையும் இன்னொரு கதை மூலமா ரொம்ப அழகா விளக்கம் சொன்னார். ஒரு கிணத்துக்குள்ள ஏகப்பட்ட தவளைகள் இருந்துதான். அந்த கிணத்துல இருந்து வெளியில போறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருந்துதான். அது அந்த தவளைகளுக்கு மட்டும்தான் தெரியுமா. அப்போ அந்த தவளைகளுக்குள்ள ஒரு சண்டை வந்துதான், நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற சண்டை வந்துதான். அப்போ ஒரு சில தவளைகள் இனிமேல் உங்களோட எங்களுக்கு சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியாக கிணத்துக்கு வெளியில போயிடுச்சான். வெளியில போனோடனே இவங்களை சாப்பிடறதுக்காக ஒரு பாம்பு காத்துக்கிட்டு இருந்ததாம். அப்போ இந்த தவளைகள் என்ன பண்ணிச்சான், பாம்புக்கு பயந்துகிட்டு, பாம்பே பாம்பே எங்களை சாப்பிட்றாத, உனக்கு உள்ள போறதுக்கு நாங்க வழிய சொல்றோம், அங்க ஏகப்பட்ட தவளைகள் இருக்கு, உனக்கு அங்க நிறைய உணவு கிடைக்கும், அதனால எங்களை விட்டுரு, அவங்கள சாப்பிட்டுடு அப்படின்னு மற்ற தவளைகள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிய பாம்புக்கு கிணத்துக்குள்ள போறதுக்கான வழிய கத்து கொடுத்துச்சான். கத்து கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த வழி மூலமா பாம்பை உள்ள அழைச்சிட்டு போச்சான். போயிட்டு தன்னுடைய எதிரிகள் யாரோ அவங்கள கை காட்டி அவங்கள சாப்பிட்டுரு, அவங்க மேல ஈடிய ஏவி விடு, அவங்கள தூக்கி ஜெயில போடு அப்படின்னு பாம்பு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது இந்த தவளைகள் உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருந்ததாம். ஒரு கட்டத்துல எதிரிகளை எல்லாம் பாம்பு தீர்த்து கட்டிடுச்சு அப்படின்னு இந்த தவளைகள் பாம்பு கிட்ட சொல்லிச்சான், அதான் உன் வேலை முடிஞ்சு போச்சு இல்ல, உன் பசி தீந்து போச்சு இல்ல, இப்போ நீ வெளியில போயிரு, நாங்க பழையபடி வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னு அந்த பாம்பு சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் எதுக்காக வெளியில போகணும், இப்போ நீங்க ஏன் கட்டுப்பாட்டுல இருக்கீங்க, ஒழுங்கா நான் சொல்றத கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கும் இதே கதிதான் வரும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்பதான் தவளைகளுக்கு பாம்புடைய பிரித்தாளும் சூழ்ச்சி புரிஞ்சுதான். ஐயையோ, இந்த பாம்பை நம்பி நம்மளுடைய நண்பர்களை நம்மளுடைய சகோதரர்களை பலி கொடுத்துட்டோமே, இப்போ இந்த பாம்பு கிட்ட சிக்கி தவிக்கிறோமே, இதை விட்டுட்டு வெளியிலயும் போக முடியாதே அப்படிங்கிற இக்கட்டான சூழலை உணர்ந்துதான். இந்த கதை ஏக்நாத் ஷிண்டேல ஆரம்பிச்சு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய கதை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்டர்வியூ, ரொம்ப தாட் ப்ரோவோக்கிங்கான ஒரு அனாலிசிஸ். இதை விட தெளிவாக பாஜக மோடியோடைய அஜெண்டாவை யாருமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. முடிஞ்சா அந்த இன்டர்வியூவை அவசியம் பாருங்க. இது போன்ற விஷயங்களை எந்தவித சமரசமும் இல்லாம எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய பிரகாஷ் ராஜ் போன்றவர்கள் தான் நமக்கு நிறைய தேவை. நன்றி பிரகாஷ் ராஜ் சார்.